எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி முதல்ல இது யாருக்கும் தெரியாத ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே கடந்த ஒரு கதையை ஒரு நம்ம சுற்றி நடக்கிற விஷயத்தை வந்து இப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தணும் அதுக்கான ஒரு சரியான பாதுகாப்பாக நம்ம வந்து இந்த கதையை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் எனக்கு நோக்கமாக இருக்குது அதை கொண்டு வந்து ஒரு பெரும் பொருள் இந்த படத்தை கொண்டாந்து இங்கே முன்னால் நிறுத்தியிருக்கிறோம் இதை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்டையும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு அவேர்னஸாக நீங்கள் உங்கள் கையில் நாங்கள் கொடுக்குறோம் நீங்கள் தான் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும் நன்றி கொஞ்சம் சத்தம் கலை கொஞ்சம் சத்தம் கலை கொஞ்சம் சத்தம் நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் கண்டிப்பாக எல்லாருக்கும் படம் ரொம்ப ರೊಮ್ಮೆ ಕನ್ನಡ ಅದಕ್ಕಾಗಲೀ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಪಡುತ್ತ ಕನಿಮ್ ಕಂಡಿ ಎಲ್ಲ ಪುಡಿಮೆಕು ಸೋ ಮಚ್ ಎಲ್ಲ ನೋಡಿ ತಾಂಕ್ ಯು ಕಂಡಿ ನಂದೀ ಜಿ ಜಸ್ಟಿ ಪತ್ರಿಕೆ ಎಲ್ಲ

அதை சின்ன சின்ன விஷயத்துல இருந்தது அதை நாங்கள் வந்து எங்கிட்ட பதில் இருந்ததுனால எங்கிட்ட ஆதாரம் சில விஷயங்கள் நாங்கள் புனைவாகவும் பண்ணியிருக்கிறோம் அதனால் வந்து அவங்களுக்கு நீங்க இது இந்த வருஷம் நடத்த இது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற சம்பவம் தான் ஆனால் கதை பிரகாரம் ரெண்டாயிரத்தி போட்டு ஸ்டோரி சொல்லும்போது பழைய என்ன சொன்னார் ஏன்னா அவர் வந்து லீடாக பண்ணியிருக்காரு கிராமத்தில் வந்து கரெக்டாக அந்த போகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அது எப்படி ஒத்துக்காரு ஒத்துக்க வச்சிங்க அவர் இல்லை கதை அவர் முதல்ல நான் கதை சொல்கிறதுனா படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்

ஆனா அத மாதிரி ஒரு ஒரு இன்னொரு போல சைடல் மாதிரி தான். அத மாதிரி இன்னொரு நபரை தான் நாம காட்டுறோம். அது அநீதி பண்றவங்களு தான் நம்ம காட்டுறோம். அநீதி பண்றவங்களு தான் நம்ம கேள்வி கேட்கணும் நாம அத மாதிரி நடக்குதுன்றது தான் நாம சொல்றோம். அந்த டைம்ல அந்த புக் வந்தது அவர் இருக்கும்போது தான், போஸ்டிங் இருக்கும்போது தான். சரிங்களா? அதுதான் கேக்குறாரு அவரு. நீ அவர்தானே போ மென்ஷன் பண்ணுது. அது வந்து ஒரு கோயின்சிரண்டா தான் இருக்கும். நாம அப்படி கிட்ட விட்டு அப்படியே பண்ணலாம். படத்துல வந்து மெனில சேர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணு ஒரு மாட் இருக்கு.

விஷயம் பண்ணாங்க ஆனா அவர் மாதிரி தான் பண்ணி போட்டாங்க சோ அது மாதிரி எடுத்து போறீங்களா நீங்க சொல்லி நீங்க எடுத்து போனீங்களா இல்ல வீரப்பன் வந்து இருக்கும்போது போது யானையெல்லாம் அவர் வந்து பொண்ணு பண்ணுன்னு சொன்னாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியாளர் தான் பண்ணுது ஆனா தேவையில்லாம அவரை வந்து ஒரு விஷயம் பண்ணி சாக அடிச்சாங்க சோ அது மாதிரிதான் வந்து படத்துல வச்சிருக்கீங்க சில இடத்துல ஏன் இல்ல இது வேற கதை இது வேற கதை நம்ம அதுக்கு ஆட்சியாளர்கள் இதெல்லாம் எனக்கு தெரியல

கதைக்கு என்ன தேவையோ அந்த இடம் அப்படி வரும்போது அந்த கதை அது ஜஸ்டிஃபை பண்ணி அது ரொம்ப நமக்கு ஒரு எமோஷனான ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகுது கண்டிப்பாக அந்த ஒரு இழப்பு வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா பண்ணுறது தப்பு தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அதை நான் இப்போ வாடிலாம் சொன்ன மாதிரியே அதுக்காக ரொம்ப போஸ்ட்டாக அந்த மாதிரி இருந்து ரொம்ப பேக் ஆன மாதிரி இருந்தால் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் பண்ண மாட்டேன் தான் சொல்லியிருந்தீங்க ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் கூட எனக்கு நான் சொன்னேன் நான் என்ன சொன்னேன் அதுக்கப்புறம் கேரக்டர் நான் இப்போ நீங்கள் சாப்பிட நான் சொன்ன சார் நான் நான் இருக்கிற வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தது தான் சன் பண்ணுற கேரக்டர் கொடுத்த வாழ்க்கை நான் நான் வாழ்ந்துருக்கேன் அதுக்கான பல என் பெரிய என் லைஃபே மாற்றணும் அதனால் பாவத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க பட் இப்போ நான் என்ன சொல்கிறேன் கேரக்டர்ஸ் கண்டிப்பாக ரொம்ப பயங்கரமாக இருந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணாமல் ரொம்ப எக்ஸ்ட்ரானியாக இருக்குது அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக பண்ணுவேன் அதெல்லாம் ஃபுல்லாகவே அந்த படத்தை வந்து அந்த அவங்க நடத்துகிற அந்த கேம்பில் வந்து ஃபுல்லாகவே ஹிந்தி தான் இருக்குது ஸோ இப்போ நார்த் சைடில் தான் அதை ஃபுல்லாகவே தெரியும் உங்களுக்கு டெய்லி தினம் தினம் நடந்துகிட்டு இருக்குது ஸோ இதை தான் சொல்ல வரீங்களா ஏன்னா தமிழ்நாட்டில் தான் நம்ம போய் மாட்டிக்கணும்னு சொல்ல வரீங்களா இல்லை ஏற்கனவே நடந்ததை நாங்கள் இங்கே துணையாக இது காமிக்கிறோம் நான் முதலே சொல்லிட்டேன் ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது இங்கே மட்டும் கிடையாது உலகம் முழுக்கவே அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதுக்கு கீழே வேலை செய்கிறவங்களை நடத்துகிற தான் இருக்குது இதில் நிறைய உண்மைகள் சம்பவம் இருக்குது கொஞ்சோண்டு உணவு செய்திருக்கிறது இந்தியா இந்தியாவில் வந்து நக்சலைட்டுகளுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு தடை விதிச்சிருக்காங்க அவங்க மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் தான் இருந்துட்டு இருக்கு நீங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நக்சல் சொல்லியே நீங்க வந்து ஒவ்வொரு டயலாக்கும் பண்ணிருக்கீங்க இதனால ஏதாவது எதிர்ப்பு வந்ததா இதை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க உங்களுக்கு என்னென்ன மாதிரியான எதிர்ப்புகள் வந்திருக்கு அதெல்லாம் கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் நாங்கள் நக்சல் வந்து நாங்கள் காட்டவே கிடையாது இந்த படத்தில் நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க நக்சல் பாரியில் காட்டவே கிடையாது நக்சல் பாரி காட்டுற வார்த்தை யூஸ் பண்ணிடுறீங்க நக்சல்ன்ற வார்த்தை வந்து என்னன்னா சாதாரண இருக்கிற என் மேலே வந்து நக்சல் சொல்லி ஏதாவது பணி பண்ண முடியும் அப்போ ஒரு சாதாரண ஒரு அப்பாவி இளைஞன் மீது ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம காட்டணும் தவிர நான் யாருக்கும் ஆதரவாளம் கிடையாது நடந்த சம்பவத்தை கரெக்டாக மக்கள் முன்ன கொண்டு நினைச்சு நிறுத்தணும்னு நினைக்கிறோம் அதை தான் நம்ம சார் நம்ம இந்திய ராணுவத்திலே தமிழகத்தில் வந்து அதிக இளைஞர்கள் போய் சேர்ந்தாங்க உலக வரலாறு இருக்கு அது போது நிறைய இளைஞர்கள் இந்த படத்தை பார்ப்பாங்க அது பார்க்குறவங்களுக்கு வந்து ராணுவத்தை சேரணுன்ற ஆசையே இல்லாமல் போயிடுற மாதிரி இருக்கு இல்ல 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 இதை பார்த்தாங்கன்னா ராணுவத்தில் சேர்ணுன்ற ஆர்வமா இருக்கு ஏன்னா ஹீரோவே அந்த நாட்டுக்காக தான் நான் போறான்றதுதான் அவன் டைலாக்கே சொல்றான் அவனுடைய எய்மே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கிற ஆர்வம் தான் அவன் ஏன்னா அவங்க வந்து பாரஸ்ட்ல வேலை செய்கிறான் அதுவும் யூனிஃபார்ம் தெரியுது அதுக்கடுத்து ராணுவத்தில் வந்து வேலை யூனிஃபார்மே தான் அங்கே நடக்கிற சின்ன தப்பை வந்து நம்ம உரைட்சி சொல்கிறோம் இங்கே வந்து ஓட்டர் இருக்குது அதை சரி பண்ணலாம் அப்படின்றத நம்மளுடைய நோக்கமே தவிர ராணுவத்தில் சேரக்கூடாது நானும் வந்து தேசிய அன்பு கொண்டவர்கள் தான் தேசியம் நல்லா இருக்கணுன்றது தான் நாடு பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் பிரச்சனை இங்கே இருக்குதுன்றது சொல்கிறதுல தப்பு கிடையாது அதுதான் இரண்டாயிரத்தி எட்டில் மட்டும் இல்லை இன்னைக்கு வரைக்கும் இதே தவறு நடந்து சில இருக்குது அப்படின்றத இருக்கு அரசாங்கத்தை எடுத்து காட்டுறீங்களா கண்டிப்பாக நீங்கள் செய்தி பேப்பரை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீங்க சொல்றதை வச்சு நானும் எடுத்துக்கலாம் சில காட்சிகள் வந்து கிராம வீடு மாதிரி காமிச்சிங்களேன் அது பீகாரு அந்த மாதிரி இருக்க சைட்ல அந்த மாதிரி வீடுகள் இருக்கும் அந்த மாதிரிதான் உட்காந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கிடையவே கிடையாது அதே போல நம்ம தமிழ்நாட்டுல நக்ஸைட் சொன்னா கூட புடிச்சிட்டு போவாங்கள தவிர நேரம் வந்து ஜீப்பை விட்டுட்டு அடிச்சு இழுத்து அவங்க அப்பாவையோ அம்மாவையோ அந்த மாதிரி நடக்காது இல்லை அதாவது நீங்க நீங்க சரியா போய் பாக்கலன்னு நினைக்கிறேன் இதை விட மடங்கு கொடுமை வந்து நடந்திருக்கு மக்களுக்கு அதை நீங்க வாட்ஸ்ஆப் கேள்விப்பட்டிருக்கீங்களா கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் வந்து பதினேழு பெண்களை வந்து பக்கத்து பக்கத்தில் போட்டு கண் அவங்க நிலங்களெல்லாம் வந்து தூரையாடி அவங்க கெழுத்தில் வந்து ஆட்டு தலையெல்லாம் வெட்டி ரத்தமாக இருந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரே நாளில் காலி பண்ணியிருக்கிறாங்க அந்த கதையாக தீர்க்கவும் வந்து குற்றவாளி அதனால் வந்து நீங்கள் இதை விட பல மடங்கு இருக்குது இதெல்லாம் வந்து இது வந்து அதனுடைய ஒரு சாயல் தான் இல்லாத இந்தியா உருவாக்கணும்னு குறைப்பட்டு சொல்றேன் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நக்சலுக்கு ஆதரவான படமா இருக்கு இந்த படத்தோட இயக்குநராக நம்ம வந்து நச்சலுக்கு ஆதரவான கருத்து கிடையாது நாம் வந்து நான் ஒரு சம்பவத்தை நம்ம எடுக்கிறோம் ஒரு இளைஞனுடைய கதை அந்த கதையில் அவன் எப்படி யாரால் பாதிக்கப்பட்டவன் நம்ம சொல்கிறேன் தவிர இது வந்து நக்சல் ஆதரவு இல்லை வந்து தேசிய ராணுவத்தின் எதிர்ப்பு அதை மாதிரி கிடையாது இல்லைங்க இதில் உருவாக்கப்படுற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க நக்சல் வந்து உருவாக்கப்படுற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க எதனால் உருவாகிறாங்க இல்லை அதுதான் அது நீங்கள் அது வந்து ஒரு கற்பனை தான் அது

என்னது கம்மிகே ஒரு பச நடங்க வீட்ல ஒரு யாரோவள லட்சைட मारலாம் சைட் கிடையாது நீங்க அதாதுனா தொடர்ந்து நீங்க வந்து ஒரு துணை வந்து அடிச்சிட்டே இருந்தா அவ வந்து ஒன் மூரே பாதிக்கப்பட்டே இருந்தா அவ ஏதோ ஒரு வகையில மக்கள் வந்து இது நடந்த கதை என்றத விட ஒரு டைரக்டரா ஒரு கலைஞனா வந்து எளிய மக்களும் எழுந்து எழுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமா அது நீங்க வந்து அது வந்து வாழ்க்கையில் நடக்குதா அப்படின்றதலாம் இல்லை அது வந்து இப்படி ஒரு நடக்கும் நீங்க வந்து அதிகாக ஒரு மக்களை வந்து அத தொடர்ந்து அச்சுறுத்தாதீங்க அப்படி தமிழ் இல்ல கதை புரிதலுக்காக தான் நாங்கள் கீழே காடு போட்டோம் இது வந்து முழுக்க முழுக்க ஜார்க்கண்டில் நடக்குது கதை டோட்டலாக புரியாது அதனால வந்து சில இந்தி கேரக்டர் வந்து தமிழில் பேசுறாங்க அவங்க முதல்ல கதை படங்க தொடங்கும் போதே போடுறோம் தமிழ் தெரியாதுங்க அப்புறம் அதுதான் சார் சொல்கிறேன் கதை புரிதலுக்காக இப்போ இந்தியிலே பேசியிருந்தால் சில எமோஷன் எடுபடாது அப்போ வந்து கதை புரிதலுக்காக இந்த கதையை வந்து இந்தி கேரக்டர் வந்து தமிழில் பேசுகிறாங்கன்னு நாங்கள் முதலே போட்டுருக்கோம் அதை அடிப்படையில் தான் சார் பண்ணும்போது நிறைய டைலாக் மாற்றி இருக்கீங்களா ஏன்னா நாங்கள் சிங்கிங்கில் பார்க்கும்போது வாய்ஸ் ஒரு சிங் வேறு மாதிரி இருக்குது அந்த வாய்ஸ் ஒரு லாஸ்ட்டை வேற மாதிரி கொடுக்குறாங்க வேறு டைலாக்கே வேற மாதிரி இருக்குது அது அது மாதிரி தான் இருக்குது சின்ன சின்ன கரெக்டர் எல்லா இடத்துமே இருக்கும் அது வேற மாற்றம் இல்லாமல் அப்படியே பண்ண முடியாது நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஸ்டேட்டில் எடுத்துருக்குறோம் கேரளாவோட பாலக்காடு எடுத்துருக்கோம் தேன்கனி கோட்டை எடுத்துருக்குறோம் அதுக்கடுத்து தரக்கோணம் பாரஸ்ட் ஜார்க்கண்டில் எடுத்துருக்குறோம் அது அப்புறம் வந்து இந்த ஆந்திரா ஒட்டி குப்பை இந்திய ராணுவத்தை நம்பி போகாதீங்க அப்படின்ற ஒரு மறைபூர்லாம் ஒரு கருத்து இருக்கிற இல்லை இல்ல அப்படி கிடையாது நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்க எங்கள் அண்ணா வந்து போலீஸாக தான் இருக்கிறேன் என் தம்பி கூட அது கிடையாது

அது அதுவா ஆர்கானிக்கா நடந்ததுன்னா சந்தோஷம் பட் நம்ம எல்லா படத்துக்கும் போடுகிற உழைப்பெல்லாம் நமக்கு தமிழை வழியாக தராங்கள வழியாக அவ்வளோ கொடுக்காத நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பதான் தொடர்ந்து போட போகிறோம் நான் சும்மா தமிழை எத்தனை சந்தோஷம் கொடுத்தா தள்ளபடி அது வந்து ஒரு மாதிரி பாடி சூட் போட்டு நான் சொன்னார் சொன்னா இந்தியாவில கொஞ்சம் லைட்டா ரேட் வந்து முடிச்சிட்டு ஓவராக லன்சி டஸ்ட்டி மாதிரி ஒரு மாதிரி ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் போய் டெஸ்ட்டு அலர்ஜி அதனால் இந்தியாவிலேயே அதிகமாக டாக்ட்ரு மன்ஸ் மருத்துவத்துறை அப்புறம் ஆசிரியர் இவங்களோட இடத்துல இருக்கிறவங்களுக்கு ராணுவத்தை தான் சொல்லுவாங்க ஆனால் உயிர் ஆனா ஒரு ஹீரோவாக கொஞ்ச முன்னால வாங்க நீங்க கடைசியில வந்துட்டு கேரக்டர் வந்து ராணுவத்தை போடுற மாதிரிதான் இருக்கு இப்படிப்பட்ட ஹீரோயிஸ் வந்து எப்படி சமைக்கணும் ஏன்னா இன்னைக்கு அவன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து எத்தனையோ ஆயிரம் பேர் போயிருக்காங்க லட்சக்கணக்கான பேர் போயிருக்காங்க எவ்வளவு பேர் வந்து மனமா வந்திருக்காங்க நெக்ஸ்ட் தாக்குதலையும் ஹீரோவா தாக்கத்திலையும் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ வேறு ராணுவத்தை அவங்க குடும்பம் அவங்களோட அவங்கலாம் இந்த படம் அந்த பெயிண்டிங் பார்க்கும்போது ஒரு பயம் வராதா நம்மள வந்து ராணுவத்தை கட்டணம் எல்லா இடத்துலையும் பாசிட்டிவாக இருக்குது எல்லாத்துலேயும் எல்லாருமே நல்லவங்களாக விளாந்துருப்போம் எல்லாருக்கும் எல்லாருமே கட்ட விளாந்து போகுது உலகம் ஏங்க போகிறேன் அதனால வந்து எல்லாருக்கும் பாசிட்டிவ் விஷயம் நடக்கலாம் அது ஒரு ரெண்டு தப்பு நடக்கலாம் அந்த ஒரு தப்பு வந்து பல பேரை பாதிச்சிருக்கலாம் பல விதமான மக்களை பாதிச்சிருக்கலாம் அப்படி இருக்கும்போது அந்த தப்பே கண்டுக்காம இருந்தாலும் பாசிட்டிவான விஷயம் மட்டும் காட்டப்படாது எல்லா விஷயத்தோட ரெண்டு பேரையும் காட்டணும் தான் சோ இந்த மாதிரி தவறுகளும் நடந்துருக்குன்னு நம்ம காட்டுறோம் அதுல நம்ம வந்து ஒரு கதைய என்ன ஆகினா

பத்தொன்பதாம் தேதி மீலபுரத்தில் நீங்கள் வரீங்க தந்தக்காரன் அதே பத்தொன்பதாம் தேதி மறைய அந்த மாவீரன் வர்றாரு வந்தால் ரொம்ப ஆரோக்கியமானது தான் அந்த படம் ஓடணும் அந்த படம் ஓடணும் யாருக்கு மக்களுக்கான பிரச்சனையை பேசுறாங்க யார் வந்து நல்ல கருத்தை சொல்கிறாங்கன்னும் போது மக்கள் வந்து அதுக்கான ஆதரவு உண்மையா பாதிக்கப்பட்ட நார்த் இந்தியாவில் நார்த்தி இந்தியாவிலேயும் படம் எப்படி மாதி கொடுத்தாங்க இதுல ஹிந்தி பக்கலா எழுத்தலை